அனைவருக்கும் வணக்கம் இது ஏதோ தேர்தலுக்கு வாக்கு கேட்கிற ஒரு பிரச்சார கூட்டம் மாதிரி எனக்கு தெரியவே இல்லை இது சு வெங்கடேசன் வெற்றி பெற்று நன்றி தெரிவிக்க கூறக்கூடிய ஒரு கூட்டத்தை மாதிரி தான் எனக்கு தெரிகிறது ஏனென்றால் நாங்கள் எல்லாம் எப்படி மேடைக்கு வந்திருக்கிறோமோ அதுபோல் நீங்கள் எல்லாம் வீதிக்கு வந்திருக்கிறீர்கள் உங்களை எல்லாம் வீதிக்கு தள்ளிய பெருமை மோடியை சேரும் நீங்கள் எல்லோரும் மறுபடியும் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் சு வெங்கடேசன் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் அப்போது தான் நாம் எல்லோரும் வீட்டுக்கு செல்ல வேண்டிய வீட்டுக்கு செல்ல முடிய வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் மதுரைக்கு நிறைய பெருமைகள் உண்டு ஆனால் தமிழாலும் பாரம்பரியத்தாலும் மதுரைக்கு இருக்கக்கூடிய பெருமையை தாண்டி நான் மதுரையை மதிக்கக்கூடியது இரண்டு மூன்று முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய பெருமை மதுரை மண்ணுக்கு உண்டு எனவே அந்த பெருமையை நிமித்தமாகவே நான் இந்த மண்ணை வணங்குகிறேன் அது மட்டுமல்ல தோழர்கள் கலைஞர்கள் எல்லோரும் வந்து சுவங்கடேசனை ஆதரித்து அவருக்கு வாக்கு சேகரிக்கக்கூடிய இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது மரியாதைக்குரிய திரைக்கலைஞர் ரோஹிணி தோழர் ரோஹிணி அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு ஏன் வந்திருக்கிறோம் என்றால் கம்யூனிஸ்டுகள் எப்பொழுதும் மக்களோடு இருக்கிறார்கள் எனவே கலைஞர்கள் கம்யூனிஸ்டுகளோடு இருக்கிறோம் என்று சொன்னார் உண்மையில் நான் ஒரு கம்யூனிஸ்டுக்காரனின் மகனாக இருப்பதனால் இந்த மேடையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்னுடைய தந்தையார் அவர்கள் தஞ்சை நகரத்தினுடைய செயலாளராக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தஞ்சை நகர செயலாளராக இருந்தவர் எனவே ஒரு கம்யூனிஸ்டுக்காரனின் மகன் தமிழ்நாட்டில் வரக்கூடிய தமிழ் திரைப்படங்களில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாடலுக்கு மேலே எழுதக்கூடிய ஒருவனாக இன்று வளர்ந்திருக்கிறேன் என்றால் எனக்கு பின்புலமாக இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்திருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நான் தொடங்குகிற பொழுது சொன்னது மாதிரி நன்றி தெரிவிக்கிற கூட்டம் என்று நான் சொன்னது நான் என்னுடைய வாழ்க்கைக்குக்கான நன்றியை தெரிவிக்கிற கூட்டமாக இந்த கூட்டத்தை நான் ஆக்கிக்கொள்கிறேன் கொள்கிறேன் என்று சொல்ல விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் இன்றைக்கு வேட்பாளராக நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நாற்பது தொகுதியிலும் இருக்கக்கூடிய வேட்பாளர்களில் ஆக சிறந்த பத்து பேரை பட்டியலிட்டீர்கள் என்றால் அந்த பத்து பேரில் சு வெங்கடேசன் இடம்பெறுவார் ஒரு ஐந்து பேரை பட்டியலிட்டால் அதிலும் சு வெங்கடேசன் இடம்பெறுவார் ஐந்து பேர் மூன்று பேர் இரண்டு பேர் ஒரே ஒருவர் தகுதியானவர் என்று சொன்னால் அதிலும் சு வெங்கடேசன் வெற்றி பெறுவார் என்று நான் சொல்வதில் பெருமையிடுகிறேன் எதற்காக என்றால் அவர் நிறைய நாவல்களை எழுதியவர் நிறைய கட்டுரைகளை எழுதியவர் அகழாய்வில் ஆர்வம் கொண்டவர் மக்களோடு களத்தில் போராடிக் கொண்டிருப்பவர் என்பதற்காக அல்ல மிக நல்ல மனிதராகவே அவர் இருக்கிறார் என்பதனால் நான் சொல்லுகிறேன் இவர் போன்றவருடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒழித்தால் இப்பொழுதே பாராளுமன்றத்தில் அமர பயந்து கொண்டு வெளிநாட்டுக்கு ஓடக்கூடிய மோடி போன்றவர்கள் ஒருபோதும் பாராளுமன்றத்திற்குள் வரவே அஞ்சுவார்கள் என்பதனால் இவரை நாம் அனுப்பி வைக்க வேண்டும் நாம் ஆயுதங்களை தயாரித்து அனுப்ப வேண்டும் இந்த ஆண்டு காலமாக அருவாள் வைத்திருக்கக்கூடிய விவசாயி எல்லாம் கத்தி எடுக்க வேண்டிய நிலைக்கு ஆளான காரணத்தினால் அவர் மறந்து சொல்லவில்லை மறுத்து சொல்லவில்லை நிதானமாகவே கத்தி என்று சொன்னார் இந்த முறையும் நாம் தோற்றுவிட்டால் இந்த முறையும் நாம் வாக்களிக்க மறந்துவிட்டால் நாம் எல்லோரும் கத்தியோடு தான் இந்த மதுரை நகரில் இல்லை இந்த மாநிலம் முழுவதும் ஏராளமான கத்திகள் தயாரிக்க வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளப்படுவோம் என்பதை உணர்ந்து நாம் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நிறைய விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றாலும் கூட இந்த மேடையில் பேச இருக்கக்கூடிய சிறப்பு பேச்சாளர் எங்களுடைய அன்பு அண்ணன் அடுத்தடுத்த தேர்தல்களில் வேட்பாளராகவும் களமிறங்க இருக்கக்கூடிய கரு பழனியப்பன் பேச இருப்பதனால் மிக நீளமான உரையை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கிறேன் தம்பி ராஜமுருகன் வழக்கமாக அவன் வந்து சின்ன வயதிலிருந்து என்னுடைய வளர்ந்தவன் இடதுசாரிகளோடு மிக நெருக்கமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அவனுடைய படங்களின் மூலமாக நிறைய கருத்துக்களை மக்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியவன் அவன் எப்போதுமே ஒவ்வொரு தேர்தல் வருகிற பொழுது இந்த சினிமாவில் பாட்டு எழுதுகிறவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த தேர்தல் சமயத்தில் எப்படின்னா இந்த சீசனல் பிசினஸ் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி இந்த பிரச்சார பாட்டு எழுதுறதுக்கெல்லாம் வந்து இந்த கவிஞர்களை அழைப்பார்கள் அப்படி வந்து ஒவ்வொரு தேர்தல் ஐந்தாண்டுக்கு ஒரு முறையும் அல்லது இடைத்தேர்தல் வருகிற பொழுதெல்லாம் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பிரச்சார பாடல் எழுதுவதற்கு வந்து கேட்பார்கள் நான் பெரும்பாலும் காசே கொடுக்காத கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பாட்டு எழுதி கொடுப்பேன் தவிர காசு கொடுக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கோ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிக்கோ எழுதுவதில்லை ஆனால் இந்த முறை வந்து ஏக போட்டி இருந்தது ஏனென்றால் இந்த தேர்தல் வருது தேர்தல் வருது என்கிற இந்த பாடலை கேட்டுவிட்டு அது பரவலாக சமூக வலைதளங்களில் பரவலாக போன உடனே எல்லா கட்சியிலும் இருக்கிறவர்களும் என்னை அணுகினார்கள் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை யாரையெல்லாம் நான் திட்டி அதில் எழுதியிருக்கிறேனோ அவர்களெல்லாம் வந்து என்னிடத்தில் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் பாட்டு எழுத வேண்டும் என்று கேட்டார்கள் நான் சொன்னேன் நான் உங்களை திட்டி தானே அதை எழுதியிருக்கிறேன் இதை கேட்டுவிட்டே நீங்கள் என்னிடம் படம் கொடுத்து பாட்டு எழுத சொல்கிறீர்கள் என்று சொன்னேன் திட்டினாலும் பரவாயில்லை திட்டாதது மாதிரி ஒரு பாட்டை நீங்கள் எழுதிக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் சொன்னேன் அது வந்து ரொம்ப முரணாயிடும் ரொம்ப தப்பாயிடும் அறத்துக்கு விரோதமாக தெரியும் அப்படின்னு உங்க உங்கள் பேர் வேணாலும் நாங்கள் போட்டுக்கலங்க வேற வேறு பேராவது நாங்கள் போட்டுக்கிறோம் நீங்கள் எழுதி கொடுங்கன்னு கேட்டாங்க எனக்கே வந்து திடீர் என்று ஆச்சரியமாக விட்டது தமிழ்நாட்டில் அதுவும் ஒரு சினிமா பாடலாசிரியனுக்கு இவ்வளவு மரியாதையும் மதிப்பும் கூடியிருக்கிறது என்றால் நான் மக்களோடு இருக்கிறேன் என்பதனால் இந்த மரியாதை கூடியிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் நான் எப்போதும் மக்களோடு இருக்கவே விரும்புகிறேன் சு வெங்கடேசனை பற்றி சொல்ல வேண்டும் அவர் தகுதி வாய்ந்தவர் என்பதனால் மட்டும் இந்த மேடைக்கு நான் வரவில்லை எனக்கு விவரம் தெரிந்த இத்தனை ஆண்டுகால தேர்தலில் எந்த தேர்தலிலும் எந்த மேடையிலும் நான் இன்று யாருக்காகவும் வாக்கு கேட்டவன் இல்லை இனியும் கேட்கக்கூடிய சூழல் வருமா என்று தெரியவில்லை ஆனால் இந்த மேடையில் உங்கள் சார்பாக நம்முடைய தோழர் சு வெங்கடேசன் அவர்களை வெற்றி பெற செய்வதற்காக இந்த மேடையில் நான் நிற்கிறேன் நாம் அடையாளப்படுத்தக்கூடிய நம்முடைய தோழர் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய காட்சியை எல்லாம் நான் கற்பனை செய்து கொண்டே மேடையில் அமர்ந்திருக்கிறேன் அவர் மேடையில் இப்போதே அமர்ந்து கையெழுத்தெல்லாம் போட ஆரம்பித்து விட்டார் எனவே விரைவாக அவர் இன்னும் நிறைய வந்து தோழர் ரோஹிணி அவர்கள் சொல்கிற போது சொன்னார் அவர் உடனே பாராளுமன்ற உறுப்பினரான உடனே முதல் வேலையாக மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு ஏரிகளை எல்லாம் தூர் தூர்வார வேண்டும் என்று அவர் சொன்னார் நான் அமர்ந்து கொண்டே யோசித்துக் கொண்டிருந்தேன் நாம் தூர்வாருவதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை குறிப்பாக அவர் இந்த செல்லூர் ஏரியை பற்றி சொன்னார் நாம் தூர்வாரை பற்றி எல்லாம் பிரச்சனை இல்லை நாம் தூர்வாரி வைத்திருக்கக்கூடிய அந்த ஏரியில் தண்ணீர் ஆவியாகிவிடக்கூடாது என்று தர்மா கோலோடு யாராவது சில பேர் வந்து விடுவார்கள் எனவே நாம் முதலில் இவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் இப்போது உட்கார்ந்திருக்கிறவர்கள் எல்லாம் வீட்டுக்கு அழைக்க வேண்டும் என்று கூறி நம்முடைய பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் சு வெங்கடேசன் அவர்களை வெற்றி பெற செய்வோம் வெற்றி பெற செய்வோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்